ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ விஸ் இந்தியாங்க. யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து சூப்பர் 8க்குள்ளார நுழைஞ்சிருவாங்க. ஏன்னா இந்தியாவும் 4 பாயிண்டில் இருக்காங்க, யூஎஸ்ஏ 4 பாயிண்டில் இருக்காங்க. வின் பண்ணுற அணி வந்து ஸ்ட்ரைட்டாகவே சூப்பர் 8க்குள்ளார நுழைஞ்சிருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா INDIA நேற்று டாஸை வின் பண்ணி யூஎஸ்ஏ பேட்டிங் பண்ண சொன்னாங்க. ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங் வந்து 2 விக்கெட் எடுத்திருக்காருங்க ஒரே ஓவரில். யூஎஸ்ஏ பேட்ஸ்மேனில் வந்து கதகலங்கி வச்சிருக்காரு. சொந்த நாட்டிலே நடக்கிறதால அந்த ரசிகர்கள் ஃபுல்லாமே அப்செட் ஆகிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அர்ஷ்தீப் சிங் வந்து சிறப்பான பந்து வீச்சு 2 விக்கெட்டை வந்து கைப்பற்றிருக்காரு. இது இந்திய அணிக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா ஆகும். ஏன்னா ஓப்பனிங்லேயே வந்து விக்கெட்டை கழட்டாமல் இந்திய பவுலர்கள் தடுமாறினாங்க. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அர்ஷ்தீப் சிங் வந்து ஓப்பனிங்லேயே வந்து விக்கெட்டை கழட்டினதால ஒரு ரெக்கார்டாக இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா INDIA வந்து ஒவ்வொரு அணிக்கும் எதிராகவும் நல்லா ஒரு பந்து வீசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸும் பண்ணுறாரு அர்ஷ்தீப் சிங்கு. சிராஜ் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டார். பும்ரா வந்து கிட்டான வந்து விக்கெட் எடுத்து கொடுத்துறாரு. சூழ்நிலையிலையும் நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு கரெக்டான நேரத்தில். யூஎஸ்ஏ அணி வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி 20 ஓவருக்கு வந்து 110 மட்டும்தாங்க அடிக்க முடிஞ்சுது. ஏன்னா பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு 120 130 இருந்தால் இந்தியாவை மடக்கிடலாம் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா INDIA வந்து 111 அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் அடைய ரோஹித் சர்மா, விராட் கோலி எப்பயும் போலமே சொதப்பிட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கு எதிராகவும் வந்து விராட் கோலி சொதப்பின மாரி இதுலேயும் வந்து சொதப்பிட்டாருங்க. ஃபஸ்ட் பால்லேயே வந்து இந்திய வம்சாவளியான பவுலருக்கு விக்கெட்டை கொடுத்துட்டாரு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரோஹித் சர்மா வந்து அவரும் அவுட் ஆகிட்டார். இதுலேருந்து பார்த்திங்கன்னா 10 ரன்னுக்கெலாம் 2 விக்கெட் இழந்துட்டாங்க. தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திய ரசிகர்களுக்கு வந்து மாற்றத்தை கொடுத்துட்டாரு விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும். விராட் கோலி வந்து தொடர்ந்து 3 மேட்ச்லையுமே வந்து ஒற்றை ரன்னிலே அவுட் ஆகிட்டாருங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரிஷப் பந்த் வந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா அதிரடி ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சிட்டாரு. நல்லா ஸ்ட்ரைக் ரேட் கொடுத்து நல்லா ஒரு ரன் ரேட்டை கொடுத்துட்டு இருந்தார். அவரும் பார்த்திங்கன்னா அவுட் ஆக பின்னர் சூரியகுமார் யாதவ் வந்திருந்தார். சூரியகுமார் யாதவோட இணைஞ்சு சிவம் துபே இவங்க 2 பேரும் நல்லா ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு அதிரடியான ஆட்டத்தை ஆட ஆரம்பிக்காமல் நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி சிங்கிள் ரன்னுக்கு அடித்து பிச்சை பொறுத்து ரன் ரேட்டு அமையும் அப்படிங்கிற மாரி அவங்க வந்து சிங்கிளாக எடுத்து எந்தெந்த பாலுக்கு எப்படி அடிக்கணுமோ அப்படிங்கிறத வந்து கணிச்சு நின்று நிலச்சி நின்று ஆடிட்டு இருந்தாங்க. அதில் வந்து சூரியகுமார் யாதவ் வந்து பார்த்திங்கன்னா அரை சதம் அடிச்சிருந்தார். ஸோ பார்த்திங்கன்னா INDIA வந்து ஒரு ஓவர் இருக்கும்போதே வின் பண்ணிட்டாங்க. 111 அடித்து சூரியகுமார் யாதவ் சிவதுவும் வெற்றியை தந்துட்டாங்க இந்தியாவுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மேட்ச் தாங்க யூஎஸ்ஏ இருக்குது. அவங்க வந்து வின் பண்ணிட்டாங்கன்னா சூப்பர் 8 தகுதிக்கு தகுதி பெற்றுருவாங்கன்னு சொல்லலாம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்குது. அவங்களும் வந்து வின் பண்ணாங்கன்னா யூஎஸ்ஏவும் பாகிஸ்தானும் ரன் ரேட் அடிப்படையில் தான் தகுதி பெறுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் அணி வந்து வின் பண்ணாலும் ரன் ரேட் அடிப்படையில் யூஎஸ்ஏ தாங்க கரெக்டான முன்னிலையில் இருக்காங்க. இதுலேருந்து பார்த்திங்கன்னா அதே ரன் ரேட்டு வின் பண்ணால் மட்டும்தான் பாகிஸ்தானால் உள்ளுக்கு போக முடியும். அது மட்டும் இல்லை, யூஎஸ்ஏ தோல்வி அடையணும் வர மேட்ச்சில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.